இலங்கையில் சேதமடைந்துள்ள தமிழக மீனவர்களின் படகுகளுக்கான இழப்பீடை ஐந்து லட்சத்திலிருந்து ஆறு லட்சமாகவும் நாட்டுப் படகுகளுக்கு ஒன்று புள்ளி ஐம்பது லட்சத்திலிருந்து இரண்டு லட்சம் ரூபாய் உயர்த்திய தமிழக முதல்வருக்கு மீனவ சங்கத்தினர் நன்றி தெரிவித்தனர். அனைத்து விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகு மீனவ சங்க தலைவர்கள் ராமநாதபுரம் மீன்வளத்துறை இணை இயக்குநர் அலுவலகத்தில் மீன்வளத்துறை இணை இயக்குநர் பிரபாவதி மற்றும் சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கத்தை சந்தித்தனர். தமிழகத்திலிருந்து மீன்பிடிக்கச் சென்று இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டு சேதமடைந்துள்ள விசைப்படகு மற்றும் நாட்டுப் படகுகளுக்கு இழப்பீடு உயர்த்தீடு வழங்கிட வேண்டும், பாம்பன் கால்வாய் தூர்வார வேண்டும், மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என ராமநாதபுரம் மாவட்ட மீனவர்கள் சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் தலைமையில் சென்று முதல்வரை சந்தித்து கோரிக்கை விடுத்து வந்தனர். எங்கள் கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு முதல்வர் இலங்கையில் சேதமடைந்துள்ள படகுகளுக்கு வழங்கப்பட்டு வந்த ஐந்து லட்சம் இழப்பீட்டை ஆறு லட்சமாகவும் நாட்டுப் படகுகளுக்கு ஒன்று புள்ளி ஐம்பது லட்சத்திலிருந்து இரண்டு லட்சமாக உயர்த்தி வழங்க உத்தரவிட்டுள்ளார். மேலும் பாம்பன் கால்வாய் தூர்வார ஆய்வுப் பணி தொடங்கவும் தமிழக மீனவர்கள் பிரச்சினைக்கு தமிழ்நாடு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு அமைத்து ஒன்றிய அரசிடம் தீர்வு நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவித்தார். இதற்கு முதல்வருக்கும் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை அமைச்சர் உள்ளிட்ட சட்டப்பேரவை உறுப்பினர் அதிகாரிகள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தனர்.
இது சம்பந்தமாக நாங்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயாவை சந்திக்கிறதுக்கு நாங்க கோரிக்கை வச்சிருந்தோம் எங்க சட்டமன்ற உறுப்பினர் அவர்களிடம். அவங்க எங்களை நேரடியாக அழைத்து சென்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயாவை சந்திக்க வச்சாங்க. எங்களுடைய கோரிக்கைகள் வந்து இலங்கை கடற்படையினால தமிழக மீனவர்கள் பாதிக்கப்படுறோம், இந்த பிரச்சனையிலிருந்து ஒரு நிரந்தர தீர்வு காணணும், பாதிக்கப்பட்ட விசைப்படகுகளுக்கும் நாட்டுப்படகுகளுக்கும் தகுந்த இழப்பீடு வழங்கணும். அதே மாதிரி நூறாண்டுக்கு மேலாக இந்த பாம்பன் பாலம் புதிதாக கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, நூறாண்டுக்கு மேலாக அந்த ஆற்றுவாய் தூர்வாரப்படாமல் இருக்கு, அந்த ஆற்றுவாய் தூர்வாரப்பட வேண்டும் என்று கோரிக்கை வச்சோம். இந்திய இலங்கை மீனவர் பேச்சுவார்த்தையை துரிதப்படுத்தணும்னு சொல்ற கோரிக்கைகள் வச்சோம். நாங்க கடந்த வெள்ளிக்கிழமை நாங்க சென்று நாங்க வச்சுட்டு வந்திருக்கிறோம். நேற்று திங்கட்கிழமை மாலை ஆறு மணிக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா எங்களுடைய கோரிக்கைகளை கருணை கருணையோடு ஏற்று எங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக பாதுகாக்கும் விதமாக விசைப்படகுக்கு ஒன்றுக்கு ஆறு லட்சம் ரூபாயும் நாட்டுப்படகுக்கு ஒன்றுக்கு தலா ரெண்டு லட்சம் ரூபாயும் வழங்கி இருக்கிறாங்க, வழங்கி அறிவிப்பு செய்திருக்காங்க. மேலும் அந்த பாம்பன் பாலம் சேனலை வந்து தோன்றதுக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சு உடனே அறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க. இலங்கை சிறையில வாடிக்கிட்டு இருக்கிற அந்த மீனவ குடும்பங்களுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் வழங்கிய நாள் ஒன்றுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் வழங்கிய ரூபாயை முன்னூத்தி ஐம்பது ரூபாயை அதிகப்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. மத்திய அரசுக்கு நமது நாற்பது எம்பிக்களுக்கு அழுத்தம் கொடுத்து அவங்கள வச்சு இந்த இலங்கை இந்திய இலங்கை மீனவர் பேச்சுவார்த்தையை துரிதப்படுத்தவும் வெளியுறவுத்துறை அமைச்சரையும் பிரதமரையும் சந்திக்க ஏற்பாடு செய்து இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணும்னு சொல்லி எங்களுக்கு உத்தரவாதம் அளிச்சாங்க. நாங்க ஊருக்கு வந்த இடத்துலயே இந்த பணத்தை அறிவிச்சது எங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பொன்னால நாங்க கருதுறோம். ஒட்டுமொத்த தமிழக மீனவர் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்க பணிவாக தெரிவிச்சுக்கிறோம்.